எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஏஷியா கப் ஸ்குவாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்குவாடில் எல்லாருமே எடுத்து வச்சுருக்காங்க. கேப்டன் சூரியகுமார் யாதவ் எடுத்திருக்காங்க, சுப்மன் கில்லை வைஸ் கேப்டனாக போட்டிருக்காங்க. என்ன இதுன்னு தெரில. ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லலாம் Axar Patel, ஹர்திக் பாண்டியாலாம் வைஸ் கேப்டனாக இருந்தாங்க. இப்போ வைஸ் கேப்டனை மாற்றி சுப்மன் கில்லை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்குவாடில் யாரெல்லாம் வச்சுருக்காங்க? Abhishek Sharma வச்சுருக்காங்க, Tilak Varma வச்சுருக்காங்க, Hardik Pandya வச்சுருக்காங்க, Shivam Dube, Axar Patel, Jitesh Sharma, Bumrah. பும்ரா ரொம்ப நாள் கழிச்சு ஸ்குவாடுக்கு திருப்பி வராரு. அர்ஷ்தீப் சிங்கு. ஸ்பின்னர்ஸில் பார்த்தீங்கன்னா Varun Chakaravarthy, Kuldeep Yadav, Sanju Samson, Harshit Rana, Rinku Singh இவங்கெல்லாம் ஸ்குவாடில் இருக்காங்க. இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் மிஸ் ஆகுறாங்க. அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாகவே போயிட்டுருக்கு. யாரெல்லாம்னா முக்கியமான பிளேயர்ஸ் கேஎல் ராகுல் இல்லை, ஒரு ஸ்ரேயஸ் ஐயர் இல்லை, ஒரு சிராஜ் இல்லை, ஒரு பிரசித் கிருஷ்ணா இல்லை, ஜெய்ஷ்வால் வந்து மெயின் ஸ்குவாடில் இல்லை, ரிசர்வ்ஸில் இருக்கார். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நிறைய கான்ட்ரவர்சிலாம் போயிட்டுருக்கு. இல்லை செலக்டர்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்க, அது வந்து அவங்க தப்பு இல்லை, அவங்கவுங்க சான்ஸுக்காக வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அஜித் அகர்கர் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்லியிருக்காரு. இன்னும் என்ன சான்ஸுக்காக வெயிட் பண்ணணும்னு தெரில. ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயர்லாம் பார்த்தீங்கன்னா கேகேஆர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கப்பு வின் பண்ண வச்சார். டுவெண்ட்டி ஃபைவ்ல பஞ்சாப் ஃபைனல்ஸ் வரைக்கும் கொடுத்து வந்தார். சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சு கொடுத்தாரு. அதே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்னொரு டீமுக்கு கேப்டன்சியில் இருக்கும்போது, எம்எல்சியில் கேப்டன்சியாக இருக்கும்போது அதே டீமை ஃபைனல்ஸ் வரைக்கும் கொடுத்து வந்தார். ஆனால் கப்பு ஜெயிக்க முடியல. அவருக்கு இருந்த ஒரே ஒரு வீக்னஸான ஷார்ட் பால் டெக்னிக்காக வந்து ஓவர் கம் பண்ணிட்டாரு. இது எல்லாமே ஓவர் கம் பண்ணியும் அவர் ஸ்குவாடில் எடுக்கலை. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஸ்குவாடில் வராதது வந்து அவர் தப்பு இல்லை, அவர் சான்ஸுக்காக அவர் வெயிட் பண்ணணும் அப்படின்ட்டு. அவங்க அப்பா ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருந்தாரு, இன்னும் இவர் என்ன பண்ணணும் எல்லாமே பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான இது சிராஜ். ஏஷியா கப்னாலே சிராஜ் தான். ஸ்ரீலங்கா மேட்ச் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐம்பத்தஞ்சு ரன்னுக்கு ஸ்ரீலங்கா ஆல் அவுட் ஆவாங்க ஒரு மேட்ச்சில். அதில் சிராஜ் தான் டாப் பர்ஃபார்மராக இருப்பார். அவரே ஸ்குவாடில் எடுக்கலை. டெஸ்ட் கிரிக்கெட் இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸில் சம் நல்லா பண்ணார் சிராஜ், எடுக்கலை. அதுக்கப்புறம் பாருங்கள் பிரசித் கிருஷ்ணா ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தாலும் இங்கிலாந்து சீரீஸில் அவருமே நல்லா தான் பண்ணார், ஆனால் ஸ்குவாடில் எடுக்கலை. ஹர்ஷித் ராணானா ஐபிஎல்லில் புவர் ஃபார்மில் இருந்தார், அவர்லாம் எங்கேருந்து ஸ்குவாடில் வந்தாருன்னே புரியல. ரிங்கு சிங்லாம் எடுத்ததுக்கு ஓகே நல்ல ஆப்ஷன் தான். ஏன்னா ஜிடிக்கு அகேன்ஸ்டாக நடந்த அந்த மேட்ச் யாருமே மறக்க மாட்டாங்க. அஞ்சு பால் அஞ்சு சிக்ஸ் அடித்து மேட்ச் முடிச்சு கொடுத்தாரு. ஸோ அவர்லாம் ஒரு நல்ல செலெக்ஷன். ஆனால் முக்கியமான ஆளுங்க யாருமே இல்லையே.
Varun Chakaravarthy யில் மிஸ்ட்ரி ஸ்பின்னர்னு எடுத்திருக்காங்க. ஓகே, அதெல்லாம் நல்ல ஆப்ஷன். ஏன் முகமது ஷமி எடுத்திருக்கலாம், மிஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புஜாரா வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆகிறேன்னு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாரு. இதெல்லாம் கூட ஓகே, ஒத்துக்கலாம். கேஎல் ராகுலை எப்படி மிஸ் பண்ணாங்கன்னு தாங்க தெரில. எல்லா டி டுவெண்ட்டி மேட்ச்லேயும் சரி, டி டுவெண்ட்டின்னு மட்டும் இல்லை, எல்லா ஃபார்மேட்லேயும் கன்சிஸ்டண்ட்டாக விளையாடி ரன் ஸ்கோர் பண்ணி எல்லாமே அவர் தான் பண்ணிட்டுருக்காரு. அவர் எப்படி ஸ்குவாட்லேருந்து விட்டாங்கன்னே தெரில. அதனால தான் அவர் பேர் கன்சிஸ்டன்ட் கேஎல் ரோல்ஸ் ராய்ஸ் ராகுல்னு வச்சுருந்தாங்க. ஆனால் அவர் எப்படி ஸ்குவாட்லேருந்து விட்டாங்கன்னு தெரில. போன இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்லேயா இருக்கட்டும், ஐபிஎல்லையே இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவரோட பெஸ்ட்டை அவர் கொடுத்துட்டே தான் இருக்கார் கன்சிஸ்டண்ட்டாக. அவர் ஸ்குவாட்லேருந்து மிஸ் ஆகிருக்காரு. இந்த டி டுவெண்ட்டி asia cup ஸ்குவாடில் எக்ஸ்பெக்ட் பண்ண நிறைய பேர் சி நிறைய பேரோட லிஸ்ட் இல்லவே இல்லை. முக்கியமான ரெண்டு பேரை விட்டோமே. ஒன்று வாஷிங்டன் சுந்தர், இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸில் பார்த்துருப்பீங்க. லார்ட்ஸ் டெஸ்ட்டில் எங்கேயோ இருந்த மேட்சை நாலு விக்கெட் எடுத்து டக்குன்னு க்ளோஸ் பண்ணி இந்தியாவை திருப்பி பேட்டிங்க்கு கூப்பிட்டு வந்தார். ஆனால் அவரை எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டாங்க. முக்கியமானது ரிஷப் பந்த் எப்படி மிஸ் பண்ணாங்கன்னே தெரில. ஏன்னா அவர் மாதிரி ஒரு டி டுவெண்ட்டி பிளேயரை ஸ்குவாடில் எடுக்காதது அது தெரில, இப்போ தெரியல. அதோட ரிசல்ட் பார்க்கும்போது தான் தெரியும் அதோட இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு. ஏன்னா ரிஷப் பண்ட்டு டெஸ்ட் கிரிக்கெட்டோட மோர் ஆஃப் the ஒரு டி டுவெண்ட்டி பிளேயர் தான். அவரோட அந்த ஹிட்டிங் எபிலிட்டியாக இருக்கட்டும், பவராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சேர்த்து அவர் கண்டிப்பாக ஸ்குவாடில் இருந்திருக்கணும். ஸ்குவாடில் இல்லாதது வருத்தமாக தான் இருக்குது. பார்க்கலாம், ஒரு ஸ்குவாடு நம்பி எடுத்திருக்காங்க, அந்த ஸ்குவாட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் மற்றவங்கள மாதிரி வெயிட் பண்ணி மேட்ச் நடக்கும்போது பார்க்கலாம். இந்த ஸ்குவாடை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கருத்து இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடலாம். Thank you.